அனைத்து இடைத்தேர்தல்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. இயக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது, மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு சதவிகித வாக்குகள் இருந்தால் தான் அந்த நூற்றி முப்பத்தெட்டு இடங்களை வந்து கைப்பற்ற முடியும். இது வந்து ஒரு வரலாறு காணாத வெற்றி. திமுகவுடைய அரசினுடைய பல்வேறு சாதனைகளை மக்கள் வரவேற்பு காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கோவையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மை தொண்டனாகவும் கட்சியில் பல பொறுப்புகளையும் வகுத்து வருபவர் திரு நா கார்த்திக் அவர்கள். தன்னுடைய அரசியல் பணிகளுக்கு நடுவே இரத்த தானம் செய்தல், மரக்கன்றுகளை நடுதல் போன்ற பல நற்பணிகளை இவர் செய்து வருகிறார். இந்த நேர்காணல் மூலம் அவர் ஆற்றி வரும் நற்பணிகளை பற்றியும் சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் கோவையில் அடைந்து வரக்கூடிய முன்னேற்றங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அவர் கூறுவதை இந்த வீடியோவில் பார்க்கலாம், பாருங்கள்.
உள்ளாட்சி தேர்தலில் திமுகவிற்கு கிடைத்துள்ள வெற்றியை எப்படி பார்க்கின்றீர்கள்?
மாநிலம் முழுவதும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அந்த விடுபட்ட ஒன்பது மாவட்டங்கள் நடைபெற்ற உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. அதே மாதிரி கோவையில் நடைபெற்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா அனைத்து இடைத்தேர்தல்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் எனக்கு தெரிந்து இவ்வளவு பெரிய வெற்றி, அதாவது மாவட்ட ஊராட்சி மன்ற தேர்தலில் ஒம்பது மாவட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற அந்த இடைத்தேர்தல் இதெல்லாம் உள்ளிட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது வார்டுகள் இருக்கிறது, மாவட்ட ஊராட்சி மன்ற வார்டுகள். அதில் நூற்றி முப்பத்தெட்டு வார்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது, மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு சதவிகித வாக்குகள் இருந்தால் தான் அந்த நூற்றி முப்பத்தெட்டு இடங்களை வந்து கைப்பற்ற முடியும். இது வந்து ஒரு வரலாறு காணாத வெற்றி. இந்த அளவுக்கு வந்து வெற்றி வந்து இதற்கு முன்பு இருந்த எந்த அரசுமே வந்து பெற்றது கிடையாது. ஆகவே இன்றைக்கு வந்து அனைத்து தரப்பு மக்களுமே வந்து திமுகவுடைய அரசினுடைய பல்வேறு சாதனைகளை, குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய சாதனைகளை, அவர் செய்யக்கூடிய அந்த நற்பணிகள் மக்கள் வரவேற்பு காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
நீங்கள் மக்களுக்கு எவ்வாறு தற்போது உதவி வருகிறீர்கள்?
அரசனுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்காக, இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக யார் யாரெல்லாம் வந்து தினமும் என்னிடத்துல வந்து தொடர்பு கொண்டு பொது பிரச்சனைகள், அவர்கள் சொந்த பிரச்சனைகள், ஒரு தொழில் சார்ந்த பிரச்சனைகள், இப்படி யார் யாரெல்லாம் கடிதம் கொடுக்குறாங்களோ அந்த கடிதங்களை எல்லாம் நான் எப்பொழுதெல்லாம் சென்னைக்கு செல்கின்றனோ அப்பொழுதெல்லாம் முதலமைச்சருடைய தனி பிரிவு அலுவலகத்திற்கு சென்று அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கடிதங்களை எல்லாம் நான் சம்பந்தப்பட்ட அந்த துறைக்கு சென்று மனு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் அதை நான் சமர்ப்பித்து வருகின்றேன். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மக்களுக்கும் அரசிற்கும் பாலமாக மக்கள் சொல்லுகின்ற அந்த கருத்துக்களை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அரசின் சார்பில் செயல்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோவை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் செய்து வருகின்றோம்.
உங்களின் பசுமை பணிகள் எப்படி சென்று கொண்டிருக்கிறது?
நாங்கள் வந்து தினமும் பார்த்திங்கன்னா வாரத்தில் இரண்டு தினங்கள் மூன்று தினங்கள் வந்து எங்கெங்கே வந்து மரக்கன்றுகள் மரங்கள் இல்லாத தெருக்கள் இருக்கிறதோ அந்த தெருக்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து நாங்களே ஒரு நேரத்தை உருவாக்கி கொண்டு அந்த மரக்கன்றுகளை வைத்து அதை நடுகின்ற பணிகளை நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம். இந்த மரக்கன்றுகளை வச்சு நடுறது மட்டுமல்ல, அதை வளர்க்கக்கூடிய பணிகளையும் நாங்கள் செய்து வருகின்றோம். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பறவைகள், அதை போலவே பல்வேறு பல்லுயிர்கள் வந்து பயன்பெறத்தக்க வகையில் பல்வேறு பழம் சார்ந்த மரங்கள், பல வகையான மரங்கள், பூக்கள் பூக்கக்கூடிய மரங்கள், இந்த மாதிரி பல்வேறு மரங்களை வந்து நாங்கள் நட்டு வளர்த்து வருகின்றோம். அந்த பணிகள் வந்து தொய்வில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது.
எப்போதிலிருந்து இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது? வேறு என்ன நற்பணிகளை செய்து வருகிறீர்கள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த காலகட்டத்திலிருந்தே பார்த்திங்கன்னா அந்த மரக்கன்றுகளை வளர்ப்பது, அதே மாதிரி வந்து இரத்த தான முகாம்கள் நடத்துவது, இரத்த தான முகாம்களை ஒருங்கிணைத்து நடத்தி அந்த இரத்த தான முகாம்களில் பெறப்படுகின்ற அந்த இரத்தங்களை வந்து கோவை அரசு மருத்துவமனைக்குத்தான் வழங்க வேண்டும் என்பதில், ஏன்னா ஏழை எளிய மக்கள் வந்து அங்கே தான் பயன்படக்கூடிய மக்கள். இதை வந்து தொடர்ந்து நான் எப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பணியாற்றுவதற்கு தொடங்கினானோ அன்றைய காலகட்டத்திலிருந்தே அந்த பணிகளை நான் தொடர்ந்து செய்து வருகின்றேன். தளபதி இரத்த தான இயக்கம் என்ற ஒரு அமைப்பை வந்து நாங்கள் வந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து தலைவர் கலைஞர்களுடைய பிறந்தநாள் விழா, அதை போலவே எங்களது இன்றைய கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் விழாவிற்காக தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரத்தங்களை தானமாக வழங்கி வருகின்றோம் அரசு மருத்துவமனைக்கு. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பு மாதிரி வச்சோம்னா அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, அது வந்து இளைஞர்களை வந்து கவரக்கூடிய அளவில் இருக்குது. அப்படிங்கிறனால இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தளபதி இரத்த தான இயக்கம் என்று சொல்லி எங்களது தலைவர் பெயரிலேயே ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து இரண்டு முகாம்களை நாங்கள் வந்து தவறாமல் வந்து நாங்கள் வந்து நடத்தி வர்றோம். இது போக தன்னார்வலர்கள் இரத்த தானம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் பல பேர் வந்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து எங்கள் தொடர்பில் இருக்கிறாங்க. ரத்தம் கேட்டு யார் கேட்டாலுமே உடனடியாக நாங்கள் வந்து சம்மந்தப்பட்ட நபருடைய அந்த தொலைபேசி எண்ணை எந்த வகையான ரத்தம் என்று தெரிந்து அந்த நபருக்கு சொல்லி அவருக்கும் இவர்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து இணைப்பு ஏற்படுத்தி உடனடியாக அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து ரத்தம் கொடுப்பதற்குண்டான முயற்சியை நாங்கள் எடுத்து வர்றோம். அதாவது ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் ஐம்பது பேராவது வந்து எங்களது அமைப்பிலிருந்து ரத்தங்களை தானமாக பெறுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு இரண்டு முறை வந்து திருமதி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் இரண்டு முறை வந்து இந்த அமைப்பிற்கு வந்து பாராட்டி விருதுகளை வழங்கியிருக்கிறார். அதாவது உலக இரத்த தான நாளை முன்னிட்டு அந்த இரத்த தான தன்னார்வ பணியாளர்களுக்கு வந்து இது போன்ற விருது வழங்குவது உண்டு அரசின் சார்பில். அது ரெண்டு முறை வழங்கினாங்க. நம்முடைய அரசு மருத்துவமனையுடைய முதல்வர் அவர்கள் வழங்கினார்கள். கடந்த மாதம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்களது தளபதி இரத்த தான இயக்கத்தினுடைய சேவையை பாராட்டி அந்த விருதுகளை வழங்கியிருக்கிறார்கள்.
திமுகவிற்கு கோவையில் கிடைத்து வரும் நற்பெயர் தொடர்ந்து ஓங்கும் என்று நினைக்கின்றீர்களா?
கோவை வந்து முதன்மையான இடம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு அமைச்சர்களுமே கோவைக்கு வருகை வருகை தருகிறார்கள். நம்முடைய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் கோவைக்கு வருகை தந்து மத்திய சிறைச்சாலையில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஆய்வு செய்துவிட்டு அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகள் கூட பல பல குற்றங்களை செஞ்சு வர்றாங்க. அவங்க எல்லாமே வந்து எதிர்காலத்தில் வந்து திருந்தி நல்லவர்களாக வெளியில் போகணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தான் வந்து சிறைக்கு வர்றாங்க. அந்த துறையில் கூட நம்முடைய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து அங்கே கூட வந்து ஆய்வு செய்து அங்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார்கள். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல துறைகளில் தகவல் தொழில்நுட்பத்துறையாக இருந்தாலும் சரி, தொழில்துறையாக இருந்தாலும் சரி, உணவுத்துறையாக இருந்தாலும் சரி, அனைத்து துறைகளிலுமே கோவை வந்து முதலிடம் பெற வேண்டும். அதன் மூலமாக பல்வேறு வளர்ச்சிகளை அரசியல், பொருளாதாரம், தொழில் சார்ந்த அனைத்து துறைகளிலும் கோவை மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லி தனி கவனம் செலுத்தி வருகின்றார்கள். ஆகவே கோவை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ஒரு பெருநகரமாக கோவை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நகரம் எதிர்காலத்தில் வந்து இந்தியாவிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு நகரமாக, எழில்மிகு நகரமாக மாற்றுவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் வந்து அவருடைய அனைத்து பணிகளும் அமைச்சருடைய வருகைகளும் கோவையில் வந்து எதிர்காலத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய மக்கள் சக்தியை, மிகப்பெரிய ஒரு பலத்தை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெற்றுத்தரும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுடைய கருத்து.
நன்றி, மிக்க நன்றிங்க.